Hi friends, welcome to A B C Little Learners. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா வடிவங்கள்,
வடிவங்கள் அப்படின்னா என்ன?
ஷேப்ஸ்.
ஷேப்ஸ். குட். பார்க்கலாமா?
ம் வட்டம், சர்க்கிள்,
வட்ட வடிவத்தில் உங்க வீட்டில் ஏதாவது பொருள் இருந்தா சொல்லுங்க குட்டீஸ். நீயும் சொல்லு Pranav.
கிளாக்,
கிளாக், சர்க்கிள் ஷேப்ல கிளாக் இருக்கு. வேற என்ன இருக்கு?
அஞ்சு ரூபாய் காயின், பால், பிளேட் கூட தான்,
காயின், அப்புறம் பால், சூப்பர். பிளேட், ஆ சூப்பர். அடுத்தது ஸ்கொயர்.
சதுரம்,
சதுர வடிவத்தில் ஏதாவது சொல்லுங்க பார்க்கலாம்.
Chess board,
chess board. வேற என்ன இருக்கு?
விண்டோ, டைஸ்,
டைஸ். உங்க வீட்லயும் என்ன இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க.
கேலண்டர்,
குட். அடுத்தது ட்ரையாங்கிள், முக்கோண வடிவம்.
முக்கோணம்.
ட்ரையாங்கிள் ஷேப்ல என்ன இருக்குன்னு சொல்லுங்க.
உங்கள் வீட்லேயும் என்ன இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. Christmas tree, samosa.
Christmas tree, samosa, pizza. உனக்கு பீஸா பிடிக்குமா?
ஆ பிடிக்காது.
குட். அடுத்தது ரெக்டாங்கிள்,
செவ்வகம்,
செவ்வக வடிவத்துல என்ன இருக்கு?
T V,
T V,
biscuit, mobile phone,
biscuit, mobile phone,
remote,
ரிமோட்டும் இருக்கு. ஓகே. நீள்வட்டம், ஓவல். ஓவல் ஷேப்ல என்ன இருக்கு பார்த்து சொல்லுங்க.
egg,
முட்டை. அப்புறம் வேற என்ன இருக்கு தெரியுமா?
watermelon.
Watermelon.
யாருக்கெல்லாம் வாட்டர் மெலன் பிடிக்குமோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் எக் பிடிக்குமோ அவங்களாம் லைக் பண்ணுங்கள்.
Okay, super. அடுத்தது ஹெக்ஸகன், அறுகோணம்.
அரிகோணம்,
அறுகோண வடிவத்துல என்ன ஷேப் இருக்கு சொல்லு?
நட்டு,
நட்டு.
ஃப்ராஜனில் வர்றது பார்த்துருப்பீங்க அந்த.
ஃப்ரோசன் படத்துல வர்றதா?
ம்
ஓகே. அடுத்தது ஐங்கோணம், பென்டகன்.
ம்
பென்டகன் ஷேப்ல என்ன இருக்கு?
ம் பப்பி ஹவுஸ், குருவி ஹவுஸும் தான், ஹவுஸ் தான்.
ஆமா, குருவியோட வீடும், நாய் வீடு, பப்பியோட வீடு, அப்புறம் ஃபுட்பால்ல இருக்க ஷேப். இதய வடிவம், ஹார்ட் இன் ஷேப்.
இதுவா
இதய வடிவத்துல என்ன இருக்கு?
நம்மளோட ஹார்ட்டு, அப்புறம் கேக் ஷேப் ஹார்ட்டு.
அப்புறம் ஹார்ட் ஷேப்ல இருக்க கேக்கு, கேக் ஷேப்ல இருக்க ஹார்ட் இல்ல. ஓகேவா Pranav?
ம் ஸ்டார்,
அடுத்து நட்சத்திர வடிவம், ஸ்டார். ஸ்டார் ஷேப்ல ஏதாவது சொல்லு Pranav.
ஸ்டாரே தான் இருக்கும்.
ஸ்டாரே தான் இருக்கும். அப்புறம் star fruit, star fish.
Star fruit, star fish.
Super.
எனக்கு ஸ்டார் வரைய தெரியும்.
சூப்பர். வேற என்ன வரைய தெரியும்? சரி, அடுத்தது பார்க்கலாம்.
சர்க்கிள், பிளெயின் சர்க்கிள் தான் வரைய தெரியாது.
ஓகே, ஆக்டகன். ஆக்டகன் பார்க்கலாம். ஆக்டகன்னா எயிட் சைட்ஸ் இருக்கும்.
ஸ்டாப் போர்டு
ஆமாம், நான் தான்
ரோட்டில் போகிறப்ப பாருங்க, லெஃப்டில் இருக்கும்.
ஸ்டாப் போர்ட் சைன். அது வந்து ஆக்டகன் ஷேப்ல இருக்கும். அடுத்தது ராம்பஸ்,
ஏம்மா ஸ்டாப் போர்டு இருக்கு?
சாய் சதுரம். அது அப்புறம் பார்க்கலாம். இது ஷேப்ஸ் படிக்கலாம். சாய் சதுரம். சாய் சதுரம் ஷேப்ல என்ன இருக்கு?
சாய் சதுரம். கைத்து.
கைட், பட்டம். நீ பட்டம் விடுவியா?
இன்னும் விட்டதில்லை.
இன்னும் விட்டது இல்லை. ஒரு நாள் விடலாம். ஓகே,
ஓகே,
இதே மாதிரி நீங்களும் எங்க கூட ஜாலியா படிக்கணும்னா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.
thank you, bye.
அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Miss you all.